pacl pacl நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய அளவுல ரொம்ப அதிக பேர் pacl வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெற முடியாம ரொம்ப பேர் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ யார் யாரெல்லாம் pacl பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெறாம இருக்கிறாங்களோ அவங்கள ஈஸியா கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி நம்ம வந்து pacl வந்து பணத்தை வந்து கிளைம் பண்ண போறோம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க அந்த டீட்டெயில் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் பிஎஸ்சிஎலுடைய சர்டிஃபிகேட்டு, அதாவது பாண்டு இருக்கும், அந்த இதை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பிஎஸ்சிஎல்ல இது வரைக்கும் பே பண்ணக்கூடிய ரிசிப்ட் இருக்கும், அந்த ரிசிப்டையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு டவுட் வரலாம். என்கிட்ட வந்து பிஎஸ்சிஎலுடைய பாண்ட் இருக்குது, ரிசிப்ட் இல்லை, நிறைய ரிசிப்டில் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற கேள்விகளாக இருக்கலாம். ஸோ அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போ pacl ரிசிப்ட் இருக்கவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேன் கார்டு. பேன் கார்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். பேன் கார்டு இல்லை அப்படின்னா இந்த பிஎஸ்சிஎல்ல வந்து நீங்கள் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக பேன் கார்டு தேவை. பேன் கார்டு இல்லை அப்படின்னா உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, பேன் கார்டில் ஆதார் நம்பரை லிங்க் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட லிங்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மந்த் எண்டு தான் கடைசி நாள். ஸோ அதோட லிங்க் பண்ணல அப்படின்னா பேன் கார்டு வந்து கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செக்கு. செக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி என்கிட்ட செக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் அப்படிங்கிறது இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய பேங்க்கில் இந்த லெட்டரை ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃப், ரீசெண்டாக எடுத்து வச்ச ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும். இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும், ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய Camscanner App மூலமாக கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ப்ளே ஸ்டோரில் செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஆப் இருக்குது. ஸோ அதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அது வந்து கலர் வைஸாக இருக்கும். பட் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ண முடியும். ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிக்கோங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றுறதுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோலாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோ கூட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் எப்படி கலர் வைஸ் போட்டோவை எப்படி பேன் கார்டை மாற்றணும் அப்படிங்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, செபி இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். அதாவது SEBI PACL refund dot co dot in அப்படிங்கிற அஃபீஷியல் வெப்சைட் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுடைய லிங்க் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் லாகின் அப்படிங்கிறது இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் ஒரு அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ரிஜிஸ்டர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் நம்பரை வச்சு நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இதில் லாகின் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதில் கிளைம் மேட் பை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேமு நேம் வந்து பார்த்தீங்கன்னா pacl சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் இருக்கோ அதை இங்கே பார்த்து அப்படியே டைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக பேன் கார்டில் இருக்கக்கூடிய நேமும் பார்த்து அப்படியே கீழே டைப் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு நேம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேமாக இருக்கணும். சேமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் கிளைம் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பேன் நேமும் என்னுடைய pacl சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா உடனே வந்து பேன் கார்டில் இருக்கக்கூடிய நேமை வந்து இந்த pacl சர்டிஃபிகேட்டுக்கு நேமுக்கு ஈக்குவலாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி சேஞ்ச் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இதில் கிளைம் பண்ணுறதுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பேன் நம்பர் பேன் நம்பர் இங்கே இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிஎலுடைய சர்டிஃபிகேட்டு ரிசிப்ட்டு மொத்தம் வந்து ரிசிப்ட் வந்து எத்தனை இருக்குது, சர்டிஃபிகேட் சேர்த்து மொத்தம் எவ்வளோ இருக்கோ அந்த டோட்டல் குவான்டிட்டி இங்கே இங்கே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து கிளைம் அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கிளைம் பண்ணணுமோ அதனுடைய டோட்டல் அமௌண்ட் இங்கே கொடுத்துருங்க. pacl வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்கன்னா எஸ் கொடுத்துட்டு அதனுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத கீழே கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு லேண்ட் அலாட் பண்ணல அப்படின்னா நோ கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்ததாக செகண்ட் ஸ்டெப்பு செகண்ட் ஸ்டெப்பில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்புக்கில் இருக்கக்கூடிய நேமை வந்து இங்கே இங்கே அப்படியே டைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த நேமும் நம்ம pacl சர்டிஃபிகேட் நேமும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு, நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உண்டான ஐஎஃப்எஸ்சி கோடை இங்கே டைப் பண்ணிடுங்க. பேங்க் நேம் வந்து எந்த பேங்க் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் இங்கே கொடுத்ததுக்கப்புறம் அதே பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கீழே கொடுத்துட்டு டைப் வந்து எந்த மாதிரி அக்கௌண்ட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா கரண்ட் அக்கௌண்ட்டா அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த மூணாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோடு பண்ணோம். ஸோ நான் வந்து சொல்லியிருந்தேன்ல ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணுன்னு, அந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோடு பண்ணோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பேன் கார்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து செக்கு கேன்சல் பண்ணப்பட்டதை வந்து அப்லோடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் இருக்கும், இதெல்லாம் அப்லோடு பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இரநூறு கேபி தான் அலோவ் பண்ணும், மேக்ஸிமம் ஒன் எம்பி வரைக்கும் அலோவ் பண்ணும். இதில் பிடிஎஃப் ஃபைலாக இருந்தாலும் சரி, பிஎன்ஜி, ஜேபேக்கு இல்லைனா ஜேபிஜி இந்த மாதிரி ஃபார்மெட்லாம் இதில் வந்து அவ அக்செப்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டாக்குமெண்ட்லாம் அப்லோடு பண்ணதுக்கப்புறம் இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், வியூ பண்ணி பார்க்குறதுக்கு இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இதை டெலிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மறுபடியும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இல்லை எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ்சிஎலுடைய சர்டிஃபிகேட்டை ரிசிப்டையும் நீங்கள் வந்து இதில் அப்லோடு பண்ணோம். ஃபஸ்ட்டு pacl சர்டிஃபிகேட்டை வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு எந்த டேட் வந்துச்சோ ஸோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து அந்த ரிசிப்டோடைய அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு இது இருக்குது பார்த்தீங்கன்னா அதோடைய அமௌண்ட்டு கொடுத்துட்டு அந்த இதை வந்து ஸ்கேன் பண்ணதாக நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஆட் நியூ கொடுத்துட்டு அதுக்கடுத்து ரிசிப்ட்டு ரிசிப்ட்டு எத்தனை ரிசிப்டெல்லாம் இருக்குதோ ஸோ அந்த ரிசிப்ட்டு கொடுத்துட்டு ரிசிப்ட் நம்பரு, ரிசிப்ட்டு டேட்டு, ரிசிப்டுடைய அமௌண்ட்டு அந்த டாக்குமெண்ட்ஸையும் அப்லோடு பண்ணுங்கள். உங்ககிட்ட எத்தனை ரிசிப்ட் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து அப்லோடு பண்ணுங்கள். என்கிட்ட நாற்பது இருக்குது, ஐம்பது இருக்குது அப்படின்னு தோணுச்சுனாலும் சரி, எவ்வளோ இருக்கோ அத்தனை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோடு பண்ணுங்கள். அப்லோடு பண்ணால் மட்டும்தான் நமக்கு பணம் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து ஃபைலை வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ரிசிப்ட் எல்லாம் மிஸ் ஆகிருந்தாலும் எத்தனை ரிசிப்ட் இருக்கோ அதையும் நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க. அந்த கிளைம்க்கு உண்டான அமௌண்ட்டும் போடும்போது மட்டும் மொத்தமாக அமௌண்ட்டு போட்டுருங்க. இதில் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எத்தனை ரிசிப்ட் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அப்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் ஆட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த pacl ஸ்கேன் பண்ணக்கூடிய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் இரநூறு கேபி இருக்கணும், மேக்ஸிமம் ஒன் எம்பி இருக்கணும். இந்த ஃபைல் ஃபார்மேட் எதெல்லாம் சப்போர்ட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து முடிச்சதுக்கப்புறம் இதில் நீங்கள் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் ஆனது நீங்கள் காமிச்சிருக்கோம். இதை நீங்கள் வியூ பண்ணி பார்க்கணுனாலும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னா டெலீட் பண்ணிட்டு நீங்கள் புதுசாக நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். அப்லோடு பண்ணிட்டு இதெல்லாம் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா ப்ரீவியூ அண்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் நீங்கள் ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணிட்டு அதனுடைய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நம்ம டைப் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இதில் டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக அக்ரி கொடுத்துட்டு ஃபைனல் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். ஸோ இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் தான். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு மெயில்லையோ இல்லை ட்ரைவ்லேயோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த அக்னாலஜி நம்பர் வந்து யூஸ் ஆகும். ஸோ கிளைம் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் விஷயந்தான். இது கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, உடனே வந்து இதில் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரும் பண்ணாமல் இருந்தாங்களும் உடனே கிளைம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏப்ரல் தேர்ட்டி வரைக்கும் தான் கடைசி நாள் சொல்லியிருக்காங்க. உடனே கிளைம் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து pacl வந்து claim பண்றதுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெற முடியாம இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கலாம். ஸோ அதனால ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு நல்ல தகவல் மூலமா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.